எந்த போராட்டத்துக்குமே வந்து முகத்தை காட்டாத முதலமைச்சர்லாம் வந்து ஒரு இதுதான் ஒரு அரசுக்கு அழகா? நான் எந்த ஜாதியா இருந்தா என்ன? என்ன பாப்பாத்திக்கு பட்டியலத்து மேல திடீர் கரிசனம். பகுத்தறிவு குரூப் எல்லாம் ஒரு மனிதன் காலை மனிதனே கழுவுவதா அப்படின்னெல்லாம் ஏதாவது கேட்குறாங்க. போயா ஒவ்வொருத்தரையும் தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து அப்படியே வண்டியில அடைச்சு அந்த காட்சியை பார்க்கும் பொழுது மனிதர்களை எடுத்து அடைக்கிற மாதிரி இல்லை. இந்த வாக்குறுதியை நம்பித்தானே எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையா கொள்கை முடிவுன்னு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாத்துறதுக்கு இவங்க என்ன சொத்தா ஆடு மாடா அப்படியே ஓட்டி அங்க அனுப்புறதுக்கு? கஸ்தூரி நாளையிலிருந்து சாக்கடை அள்ள போவார்களா மலம் அள்ள போவார்களா அப்படின்னு வாய்க்கிழிய.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு சமூக செயற்பாட்டாளர், வழக்கறிஞர், நடிகை கஸ்தூரி அவர்கள் இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கு.
2 நாளாக பயங்கர கோபமாக இருப்பீங்களாட்டு இருக்கு மேடம். உங்களுடைய மிட் நைட்ல எல்லாம் அரசுக்கு எதிராக இது போடுறீங்க வீடியோ.
ஏங்க, நான் நள்ளிரவுல அரசுக்கு எதிராக எதுவும் போடலைங்க. நான் நள்ளிரவுல மனிதர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு அனாவசிய அராஜகத்தை எதிர்த்து நான் குரல் கொடுக்குறேன். அமைதி மார்க்கமா அற வழியில யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லாம.
இல்லை, கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதைத்தான் தூய்மை பணியாளர்களை சித்தம் பேசிட்டு இருக்கோம். கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் நிறைவேற்றிருக்கோன்னு இப்போ கூட மந்திரி சொல்லியிருக்கிறாரு.
ஆமாங்க, கோர்ட்டில் நானும் அந்த தீர்ப்பை படித்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், கோர்ட்டில் கேஸ் யார் போட்டது?
அது
கேஸ் வந்து ஒருத்தங்க ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுங்கிற பேரில் இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க தான் போட்டிருக்கிறாங்க. இல்லைன்னு எல்லாம் சொல்லவே முடியாது. தேன்மொழின்னு ஒரு லேடி பேரில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க.
இல்லை, 13 நாள் இருக்குது மேலே தொடர்ந்து அந்த இடம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு.
அரசே நான் போனேங்க, நான் அங்கே மல்டிபிள் டேஸ் போயிருக்கிறேன். அங்கே எந்த ஒரு டிராஃபிக்குக்கும் எந்த ஒரு சிக்கலும் வரலையே. பிளாட்ஃபார்ம் ரிப்பன் பில்டிங்க்கு செவுத்துக்கு ஜஸ்ட் வெளியே, ஏன் ரிப்பன் பில்டிங் உள்ளதான் அவங்க போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய பணியிடம். உள்ளிருப்பு போராட்டம் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அங்கே அலோவ் பண்ணலை. சரின்னு அதுக்கு ஜஸ்ட் வெளியே பிளாட்ஃபாரத்தில் தெருவோரத்தில் அவங்க பண்ணாங்க. தெருவில் ரோட்டில் கூட வரலையே.
எந்த ஒரு சின்ன சைக்கிளுக்கு கூட அங்க வந்து மறிப்பெல்லாம் மறிக்கல, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த பெட்டிஷன்ல எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, இவங்க கூட்டணி கட்சிகள் பேரணியெல்லாம் தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு போறாங்க. ஒரு தரம் அந்த மாதிரி அத்தனை பேர் பேக்லாகா இருந்து நான் ஒரு தடவை பதிவு போட்டேன். அதுக்கு என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? அது விசிக கட்சி கூட்டணிய பேரணியா இருந்ததுனால நான் வந்து இந்த ஒரு ஃபுல் பேக்லாக் ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் அதுல ஸ்டக் ஆயிடுச்சு. அதை பத்தி பதிவு போட்டதுக்கு நீ வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக நீ பேசுவியா அப்படின்னு கேட்டாங்க. கட்சி ஊர்வலம் போறதுக்கு நம்ம அதுக்கு கேள்வி கேட்டதுக்கு, மக்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னதுக்கு, இது வந்து விசிகா ஊர்வலம், அப்ப நீ வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்கு எதிராக நீ பேசுற, உனக்கு பிசிஏல நாங்க கேஸ் போடுவோம்லாம் எனக்கு மிரட்டல் விட்டாங்க. இன்னைக்கு அங்க போராடுறவங்க யாருங்க? போராடுறவங்க யாரு?
இல்லை, நாங்க அவங்க வந்து பல கட்டம் இல்லை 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 எல்லாத்தையும் அலோவ் பண்ணோம்.
போராடுறவங்க எல்லா ஆளும் இருக்கிறாங்க, எல்லா ஆளும் இருக்கிறாங்க. ஆனா அங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடியவர்கள் பரம்பரை பரம்பரையா அங்க இருக்கக்கூடிய Chennai வாழ் பூர்வ குடிகள், அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்.
அதிகமாக பட்டியல்
அவங்களுக்கு ஒரு போராட்டத்துக்கு துணை நிற்கிறதுக்கு பதிலா அவங்க வந்து பொதுமக்களுக்கு இதுவா இருக்கிறாங்க, இடையூறா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது கோர்ட்டுல அப்படி சப்மிட் பண்ணாங்கங்க. அதை பார்த்து நீதி அரசர்கள் ஏதோ ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டியிருக்குது. அவங்க கோர்ட் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் ரிப்பன் பில்டிங் இருக்கு. அவங்களே வந்து டெய்லி காலையில மாலையில அந்த ரோட்ல தான் போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு என்ன இடையூறு வந்துச்சு? ஏதாவது ஒரு தாமதம் ஏற்பட்டுச்சா?
இல்லை, அவங்களுக்கு நாங்கள் வந்து போராடுவதற்குன்ற ஒரு இடம் இருக்கு, நீங்க அங்க போகலாம்.
அதை யோசிச்சிருக்கணும் அவங்க.
அவங்க போராட்டத்துக்கு எதிராக செய்யல. நீங்க இன்னும் சொல்ல போனா அவங்க 12 கட்டத்தில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையில வந்து இவர்கள் தான் உடன்படலை அப்படின்லாம் சொல்றாங்க.
எனக்கு 12 இவங்க என்ன பண்ணாங்க, திரைமறைவில் என்ன பண்ணாங்கன்னு தெரியலங்க. ஆனா ஒரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஒரு அமைச்சர் பெருமகனார் sekarbabu அவர்கள் எல்லாருக்கும் எதிர வந்து பேசுனது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அந்த மாதிரி தான் அவர் பேச்சுவார்த்தையை 12 தரம் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் பேச்சுவார்த்தை கிடையாது, அதுக்கு பேரு அச்சுறுத்தல்னு வச்சுக்கோங்க. இல்லை அது கூட இல்லை, அதை தாண்டி அது ஒரு டிஸ்மிசிவா, ஏன் நீ யாருப்பா நீலமா உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீ யார் யூடியூபா உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறது என்ன ஜனநாயக நாட்டுல உன்னோட நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் பெருமான் சொல்றது நல்லாவா இருக்கு? நம்ம ஓட்டு போட்டு நமக்காக உழைக்க வேண்டிய மக்களின் சேவகர்கள் தான் அமைச்சர்கள். ஆனா அவர் வந்து முதலமைச்சரோட தான் இவர் பேசுவார், மற்றவங்க கூட எல்லாம் பேச மாட்டாருன்றத அந்த ஒரு இதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்க முடியாதுங்க. யாரா வேணா இருக்கட்டும், இங்க எல்லாருக்கும் அந்த கை மையில தான் வந்து பவர் இருக்குது. இன்னொன்னு சொல்றேன், இன்னும் பேச்சுவார்த்தை 12 முறை நடத்தணும் 12 முறை நடத்தணும்னு சொல்றீங்களே, ஒட்டு மொத்தமா அந்த 12 முறை நடத்தின பேச்சுவார்த்தையில ஒட்டு மொத்தமா சேர்த்தா எத்தனை நிமிஷம் வருதுங்க?
ஒட்டு மொத்தமா சேர்த்தாலே 1 hour வரல.
போனோடனே எங்கள் கொள்கை முடிவு, நீங்கள் போய் வேலைக்கு போய் சேருங்க அப்படின்னு ஒரு சொன்னதாகவும், அப்போ வெளியில் வந்து போராட்டக்காரர்கள் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு தரமும் இவங்க போய் அறிக்கை கொடுக்கறது இல்லைன்னா தகவல் கொடுக்கறது தான் நடந்திருக்கே தவிர பேச்சுவார்த்தை பரஸ்பரம் உரையாடல் அப்படிங்கிறது நடந்த மாதிரி தெரியல. 5 நிமிஷம் பேசுறதுக்கு பேரு பேச்சுவார்த்தை கிடையாது. அது ஒருவேளை அச்சுறுத்தலா இருந்திருக்கலாம், இல்ல அதை விட அவமதிப்பா இருந்திருக்கலாம்.
சரி, நீங்கள் அங்கே போய் பேசும்போது நாங்கள் கவனித்தோம், என்ன எம்என் ராஜம் நடிகை மீது உங்களுக்கு என்ன கோபம், அவரை போய் சிஎம் பார்க்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ அப்படிலாம் ஐயோ
அங்கே போய் பார்க்குறாங்க,
இல்லை இல்லை, அம்மா எம்என் ராஜம் அவர்களை எனக்கு என்னங்க அப்ப அவரை போய் பார்க்குறாங்களே, ஒரு மூத்த நடிகை ஒருத்தங்க விருப்பப்பட்டாங்கன்னதும் குடும்பத்தோட உடனடியாக அவங்க சொன்ன உடனே உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அவங்க வீடு தேடி போய் பார்த்து நலம் விசாரிக்கும் பொழுது 10 நாட்களா, நான் போனதே 10வது நாள் போராட்டத்தின் போது, அப்போ 10 நாட்களா இரவு பகல் மழை வெயில்ல தெருவோரத்துல உட்கார்ந்து தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கும் நியாயமான ஒரு உரிமைக்கும் போராடுறவங்களுக்கு ஒரு அந்த ஒருத்தங்களை போய் பார்க்குறாங்க.
விருப்பப்பட்டாங்க.
இவங்க 2000 பேர் இருக்கிறாங்க, அந்த 2000 பேர் அவங்க பார்க்க மாட்டாங்களா? முதலமைச்சர் பார்க்க மாட்டாரா? எனக்கு அதுதான், வாக்கிங் போறாரு இல்ல, டெய்லி வாக்கிங் போறாரு இல்ல, வாக்கிங் போறது ஒரு நாள் ரிப்பன் பில்டிங் பக்கம் வாக்கிங் போயிருக்கலாம்.
இல்லை, அதுதான் துறை சார்ந்த மந்திரிகள், மேயர், அது ஆணையர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க
அதை எது அந்த 5 நிமிஷம் பேச்சுவார்த்தையா? அதுக்கு பேர் பேச்சுவார்த்தை இல்லை, ஏச்சுவார்த்தை. ஏன்னா அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. நான் போய் பேசும்போது அங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரத்தம் கொதிச்சு போயிருந்தாங்கங்க. அவங்க வயிறும் காஞ்சிக்கிட்டு இருக்கு, ரத்தமும் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படி இருந்தது. என்ன அவங்களுக்கு, அவங்க ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, நாங்க எதுவுமே புதுசா கேட்கலையே, எங்களுக்கு செய்யறேன்னு சொன்னதை தானே நாங்க கேட்கிறோம். மேடையில பேசியிருக்கிறாரு. வந்த உடனே உங்க எல்லாருக்கும் நாங்க எப்போ 2021 EPS அரசை விமர்சிச்சு லெட்டர் எழுதியிருக்கிறாரு, மேடையில பேசியிருக்கிறாரு. தூய்மை பணியாளர்களுக்கு, மக்கள் நல பணியாளர்களுக்கு, ஒப்பந்த பணியாளர்களுக்கு அனைவரையும் நிரந்தரம் செய்வோம். எந்த போராட்டத்துக்குமே வந்து முகத்தை காட்டாத முதலமைச்சர்லாம் வந்து ஒரு இதுதான் ஒரு அரசுக்கு அழகா இப்படியெல்லாம் அவர் கேட்டிருக்கிறாரு mk Stalin அவர்கள். ஒருவேளை வருமுன் காப்போம் திட்டத்துல தன்னை பத்தியே முன்கூட்டியே அவர் கேட்டுக்கிட்டாரான்னு எனக்கு புரியல.
இல்லை, இப்போ அவர் சில அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு, அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசுவோம். இதால் நீங்கள் இந்த போராட்டம் இது மாதிரி நகலும் பொழுது நீங்கள் உட்பட, திருமதி மதுவந்தி உட்பட, திருமதி சின்மயி உட்பட நீங்கள்லாம் டக்குன்னு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு உள்நோக்கம் இருக்கிறதா? இப்போ நாங்கள் தொடர்ந்து உங்களை கவனிச்சுட்டு வரோம். நீங்கள் எல்லா பிரச்சனையும் தான் பேசுகிறீங்க. ஆனால் இப்படி பேசும் பொழுது நீங்கள் வந்து இந்த தொழிலாளர்கள் இந்த பணியே செய்யறதுக்கு நீங்கள் வந்து உடனே ஊக்குவிக்கிறீங்க, அல்லது இவங்களுக்காக வந்து நிற்பதில் இந்த மாதிரி
நீங்க ஏங்க இவ்வளவு கஷ்டம் சுத்தி வச்சு, எதுக்கு இப்படி சுத்தி வலிச்சு கஷ்டப்பட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஓப்பனா கேளுங்க, எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா நானும் பாக்குறேன்.
அந்த நீங்கள் பார்க்குறீங்க, அந்த பிராமின்ஸ் வந்து இவங்களுக்கு ஆர்வமாக பின்னால் நிற்கிறது
பாப்பாத்திகளுக்கு பட்டியலினத்து மேல என்ன திடீர் கரிசனம் அப்படின்னு கேட்பாங்க.
அப்படிதான் தொடர்ந்து சோசியல் மீடியாவில்
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திடீர் கரிசனம் இல்லை. நான் ஏற்கனவே வந்து எல்லா சமூக அநீதியையும் நம்ம தட்டி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம்.
குறிப்பா ஜாதி பிரச்சனை, ஆணவ கொலை, இது எல்லாத்துக்குமே என் குரல் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அது தெரியுங்கிறதுனால தான் முதல்ல ஜாதியை இழுக்கிறாங்க. நான் எந்த ஜாதியா இருந்தா என்ன, தெருவுல நம்முடைய Chennai மாநகரத்தின் ஒரு தூண்களாக இருக்கக்கூடிய ஒரு துறை தூய்மை பணியாளர்கள்ங்கிறது, சுகாதார பணியாளருங்கிறது, இவங்களுக்கெல்லாம் நாம வந்து எதுக்கு எந்த ஜாதியா இருந்தா என்ன ஒண்ணு. ரெண்டாவது, என்ன பாப்பாத்திக்கு பட்டியலத்து மேல திடீர் கரிசனம். நான் அந்த திடீர் கரிசனத்தை சொல்றேன். திடீர்லாம் இல்லைங்க, 10வது நாள் தான் கஸ்தூரி போறேன், 7வது நாள் தான் சின்மயி போறேன். ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அங்கதான் போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த மக்கள். யாராச்சும் போனீங்களாங்க? ஒரு அமைச்சர் போனாரா? துறை சார்ந்த ஏதாவது அதிகாரிகள் போனாரா? போய் வந்து திரைமறைவுல இவங்க பேசுனாங்க பேசுனாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பொதுமக்கள் எதிராக அவங்க பேசுனதுக்கான எந்த அத்தாட்சியுமே இல்லை. வந்து நாங்க பேசணும், இன்னைக்கு இப்படி இப்படி அப்டேட் கொடுத்தாங்க தெரியுமா? கலைஞர் அவர்கள் மருத்துவமனையில இருக்கும் பொழுது தினசரி அப்டேட் கொடுத்தாங்க. திமுக தரப்புல இருந்து கொடுத்தாங்க, அரசு தரப்பு இல்ல, திமுக தரப்புல இருந்து அப்டேட் கொடுத்தாங்க. ஏன் இங்க அரசு தரப்புல இருந்து அப்டேட் கொடுக்கலாமே? அதெல்லாம் எதுவுமே இல்லாம நாங்க போனோம், நாங்க பேசணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து நம்பித்தான் நம்ம ஆகணும். அப்ப யாருமே வரலங்கும் பொழுதுதான் சரி யாருமே இவங்க பக்கத்துல பேசல அப்படின்னு கொஞ்சம் நியாயம் மனசாட்சி இருக்கிறவங்க ஓடி போய் கேட்கிறாங்க. அப்படி கேட்கிறவங்க எல்லாம் பிராமண குலத்தை சேர்ந்தவங்கன்னு சொன்னா அதுல தவறு எங்க சமூகத்து மேல இல்ல, பாராட்டக்கூடிய ஒரு நியாய சிந்தனை அவங்க கிட்ட இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனா எனக்கு வந்து நான் ஜாதிக்காக போகலைங்க, நான் நன்றிக்காக போனேன். கரோனா சமயத்துல இங்க வந்து கரோனா சமயத்துல எல்லாரும் வீட்டுல இருந்தவங்க, வேலைக்கு வந்து இடைவிடாம நம்முடைய கழிவு சுத்தம் இத மேலாண்மை பண்ணது யாருங்க?
முன்கள பணியாளர்கள்னு வரும். முன்கள பணியாளர்கள் நம்ம அவங்கள தான் நம்ம வர்ணிச்சோம்.
அப்ப அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மோடி வந்து தட்டடிக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி இங்க வந்து அதை ட்ரோல் பண்ணாங்க. ஆனா அவர் செஞ்சதை நான் வந்து ஆமோதிக்கிறேங்க. ஏன்னா அவரு இந்த முன்கள பணியாளர்களை, குறிப்பா இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்காக தான் அவர் அதை சொன்னார்.
தூய்மை பணியாளர்.
அவங்கெல்லாம் வரும்போது அவங்களுக்காக நீங்க அடிக்கிறீங்கிறத அவங்களுக்கு தெரியட்டும்னு பண்ணாருங்க. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து பாத பூஜை பண்ணாருங்க. சானிடேஷன் ஒர்க்கர்ஸை உக்காத்தி வச்சு சானிடேஷன் ஒர்க்கர்ஸை கால் கழுவி, மோடி ஒரு பிரதமர், நாட்டின் பிரதமர், அவங்க காலை கழுவி பூ போட்டு பூஜை பண்ணி, உடனே இங்க இருக்கிற பகுத்தறிவு குரூப் எல்லாம் ஒரு மனிதன் காலை மனிதனே கழுவுவதா அப்படின்னு எல்லாம் ஏதாவது கேட்கறாங்க. போயா, அவங்க சாக்கடை கழுவுறாங்க, அவங்க காலை கழுவுறதுங்கிறது வந்து ஜென்ம ஜென்மத்துக்கும் புண்ணியமோ இல்லையோ நம்ம நன்றி.
நம்ம நன்றி. ஒரு பிரதமர் அதை செய்யும் போது அதை விட ஒரு பெரிய ஒரு மெசேஜ் என்ன இருக்கு? ஒலிம்பிக்ஸ்ல செஞ்சாங்கங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல பிளாக் ஹாய்ஸ்ட் பண்றதுக்கு ஒரு நர்ஸு, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், ஒரு தூய்மை பணியாளர் கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க தான் வந்து நின்றாங்க. ஜப்பான்ல ஞாபகம் இருக்கா? ஜப்பான்ல அவங்க தான் வந்து நின்றாங்க. அவங்க தான் பிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணாங்க. எல்லாருமே அந்த நன்றிக்காக தான் போறோம். அதுக்கு போகாதவங்க எந்த மாதிரி ஆட்கள் அப்படிங்கிறத தான் நான் இங்க கேட்கணும். அதுக்கு பதிலா அவங்களுக்கு முட்டு கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு இந்த திராவிடிய சிந்தனாவாதிகளும் போலி பகுத்தறிவுவாதிகளும் இத்தனை நாள் என்னவோ சமூக நீதி சமூக நீதினாங்க. எங்கேயா போச்சு உங்க சமூக நீதி? பாப்பாத்தி எதுக்கு போறான்னு கேக்குறியே, இப்படி நான் கேக்குறேன், பாப்பாத்தியே போறாயா? நீ எங்க வந்தியா? இந்த நிமிஷம் வரைக்கும் கேள்வி கேக்குறியே. அத என்னன்னா, நான் போக மாட்டேன், நீ ஏன் போன? நீ போக கூடாது. இப்ப நீ போறதுனால தானே எங்களோட முகமூடியெல்லாம் கிழிஞ்சு போச்சு. அதுக்கெல்லாம் வந்து நாளைக்கே இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த அரசை என்ன கேள்வி கேட்டாலும் உடனே இவங்க வந்து அதுல என் ஜாதியை பேசுறாங்க, இல்ல என்னுடைய பெண்மையை கொச்சப்படுத்துறாங்க, இல்லைன்னா என்னுடைய தொழிலை கொச்சப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு உடனடியா ஒண்ணு நான் தெரிஞ்சுக்கிறேன்,
இல்ல இல்ல உங்களுக்கு மட்டும் இல்ல, சமூக செயல்பாட்டாளர்கள் குறிப்பாக பெண்களாக இருப்பவர்களுக்கு எல்லாமே இது நடந்திருக்கு.
உடனே அவங்க ஒழுக்கத்தை வந்து நீ யோக்கியமா, நீ உத்தமியா, உன்னை பத்தி தெரியாதா இப்படி கேட்பாங்கல்ல.
கேள்வி.
அப்படி கேட்கறாங்கன்னு சொன்னாலே அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை, அதனால பர்சனல் அட்டாக் பண்றாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் போனதுல நியாயம் இருந்தது, அது இவங்களை உறுத்துதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு ஆகஸ்ட் 14 நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல 2 அறிவிப்புகள் வந்திருக்குது. ஒன்று வந்து நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக வரிசையாக அவர்களுடைய நலத்திட்டங்கள் நலவாரியாக இதெல்லாம் அவர் அறிவிப்பு செய்திருக்கிறார். அதே போல் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒருபோதும் தூய்மை பணியாளர்களை கைவிட மாட்டோம், அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு. இப்போ இந்த அறிவிப்புகளையும் இதையும் நீங்கள் கவனித்திருக்க கூடும், என்ன நினைக்கிறீங்க?
ஒருபோதும் கைவிட மாட்டோம் அப்படின்னு கைவிட்டு 10 நாள் கழிச்சு இப்போ கண்கெட்ட பிறகாவது சூரிய நமஸ்காரம் பண்றாங்க. ஆனாலும் நம்ம அதை பாராட்டிடுறோம். ஏன்னா அழுத பிள்ளைக்கு இவங்க பால் கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் தவிச்ச வாய்க்கு தண்ணியாவது கொடுக்குறாங்க, அதை பாராட்டிடுவோம். இது எப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இவங்க ஒரு வாரம் வெளியே, ஏன்னா இவங்க சார்பு ஊடகங்களோ சன் டிவியோ கலைஞர் டிவியோ இல்லை இவங்களுடைய தினகரோ இல்லை ஈவன் தீக்கதிரோ, கம்யூனிஸ்ட் தீக்கதிரில் கூட, ஏன்னா சிஐடியு உழைப்பாளர் நல யூனியன் வந்து அங்கே வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கம்யூனிஸ்ட் பப்ளிகேஷன்ல கூட அவங்க இதை பற்றி எழுதல.
எதுவும் வரல.
இவங்களுடைய சார்பு ஊடகங்கள்ல சுத்தமாக வரல.
சோசியல் மீடியா தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு வந்தாங்க.
சோஷியல் மீடியால தான் மெது மெதுவாக கசிஞ்சு அதுக்கப்புறம் அங்கன்னும் இங்கன்னுமா ஃபர்ஸ்ட் சின்மையை போச்சு, அதுக்கப்புறம் மதுவந்தி, கஸ்தூரி, சனம் செட்டி, அம்பிகா அப்படின்னு எல்லாம் லேடிஸாக போக ஆரம்பிச்சு. லேடிஸ் ஏன் போகிறாங்கன்னா, லேடிஸ்க்கு கொஞ்சம் மனசாட்சியை புதைக்கிறதுக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டப்படணும். விதிவிலக்கா எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருப்பாங்க, அது வேற. பட் ஜென்ரலாக ஆண்கள் போல நமக்கு வந்து ஃபோக்கஸாக இதை பார்ப்போம்பா அப்படின்னு அப்படி முகத்தை தெரிஞ்சு போட்டா போக முடியாது. அங்கே நான் போனதுக்கு காரணம்லாம் அன்னைக்கு காலையில் நான் வர்றேன், வந்து பார்க்கும்போது தாய்மார்களாக இருக்கிறாங்க, லேடிஸாக இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இறங்காமல் இருந்தால் நான் மனுஷியே கிடையாது. லேடிஸாக போனதும் ஐயையோ லேடிஸே போகிறாங்க, நம்ம போலன்னா சரியா இருக்காதுப்பான்னு அதுக்கப்புறம் பல அரசியல் கட்சிகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்தாங்க. இன்னைக்கு அது வர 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 ட்ராக்ஷன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு இவங்க எவ்வளவு தான் சீப்பை ஒளிச்சு வைக்க முயற்சி பண்ணாலும் விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சு. விஷயம் இன்னும் பூதாகரமாக வெடிச்சு போச்சு. இன்னொன்று இவங்க கோர்ட்டை அப்ரோச் பண்ணிட்டாங்க. கோர்ட்டை அப்ரோச் பண்ண உடனே அது வரைக்கும் வாயை கட்டி போட்டிருந்த பேப்பர்ஸு மீடியா எல்லாமே கோர்ட்டுக்கு போயிருச்சு பாருங்க. கோர்ட்டில் வழக்கை வந்து அவங்க வந்து இது பண்ணி தானே ரிப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். எல்லாரும் போட்டாங்க. எல்லாரும் போட்டது ஒரு பக்கம். அடுத்தது அங்க கோர்ட் ஆர்டர் ஒன்று சொல்லிக்கிறேன். நேற்று ராத்திரி நடந்ததை ஏற்றுக்கவே முடியாது, அதை வந்து ஜீரணிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தரையும் தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து அப்படியே வண்டியில அடைச்சு அந்த காட்சியை பார்க்கும் பொழுது மனிதர்களை எடுத்து அடைக்கிற மாதிரி இல்லை. நான் அதுக்கு மேல சொல்ல விரும்பல. பெண்களை அவங்க வந்து
கதறினாங்க. அது ரொம்ப மன உருக்கமாக தான் இருந்தது.
ஏன்னா அங்க மேக்சிமம் பெண்கள் தான் இருக்கிறாங்க. பெண்கள் அவங்க வளையெல்லாம் உடைச்சு என்ன அவங்க அந்த அம்மா அழுகுற அந்த காட்சி மனசுக்குள்ளேயே பிசைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இல்லை எனக்கு அது வந்து அவ்வளோ அர்ஜென்ட்டா காலையில விடிஞ்சப்புறம் கூட இல்லை, விடியல் ஆட்சியில விடியறதுக்கு முன்னாடியே தான் நாங்கள் எல்லா அவசர கால நடவடிக்கையும் நாங்கள் எடுத்துருவோம் இல்லைங்களா? இதையெல்லாம் பண்ணதுனால அது இன்னைக்கு ஊரெல்லாம் வைரல் ஆனதுனால கூலி கேட்கும் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் கூலி படம் போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்ததுனால அது பயங்கரமா ட்ரோல் ஆனதுனால அடுத்த ஐயையோ இது எல்லாமே நமக்கு பேக் ஃபயர் ஆகுதுன்னு சொல்லி அவசரமாக போட்ட தீர்மானம் அறிக்கை தான் இந்த 6 இன்சென்டிவ்.
இல்லை இப்போ இல்லை வரிசையா இப்போ அவங்களுக்கு இல்லை பண்ண
இருந்தாலும் ஓகே thank you, அதை கொடுங்க. ஆனா 6 விஷயம் சொல்லியிருக்காங்கல்ல, நாங்க நிவாரணம் கொடுக்குறோம், இன்சூரன்ஸ் கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், அப்ப படிப்புக்கு வந்து உதவித்தொகை கொடுக்குறோம், எல்லாம் சூப்பர் ஓகே. அதெல்லாம் அவங்க கேட்ட வேலையை கொடுத்துருந்தா இப்ப இதெல்லாம் வந்து நீங்க அது
இப்போ ப்ரைவேடைசேஷன்றது எங்கள் கொள்கை முடிவு. நாங்கள் ஏற்கனவே 10 மண்டலங்கள் 11 மண்டலங்கள் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் 2 பண்ணியிருக்கோம், 5 6 மண்டலங்கள் பண்ணியிருக்கோம். அங்கே போனால் இதை விட ஃபெசிலிட்டிஸ் அங்கே நிறைய பண்ணவும் அப்படின்னு அவங்க
இல்ல மன்னிக்கணும், நீங்க சொன்னீங்க இல்லையா கொள்கை முடிவுன்னு. இந்த கொள்கை முடிவுங்கிறது தமிழக அரசுன்னு பேசுவோம்.
அதிமுக அரசு இல்லை, திமுக அரசு இல்லை, இது தமிழக அரசின் கொள்கை முடிவு. 10 மண்டலத்தை வந்து இபிஎஸ் ஆட்சியில பண்ணாங்க பிரைவேட்டு. அப்போ அது கொள்கை முடிவு தானே. அப்ப ஏன் அதை வந்து mk Stalin ஐயா அவர்கள் அவ்வளவு வீரியமா எதிர்த்தார்? லெட்டர் எழுதுறாரு, மேடையில சொல்றாரு, இதை நான் மாத்துவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துதாங்க. இருக்குங்க ஆதாரம், இதை மாத்துவேன்னாரு. சேகர் பாபு இன்னைக்கு வந்து வாக்குறுதி என்ன கொடுத்தோம், அதெல்லாம் ஒண்ணு கொடுக்கலையே அப்படின்னு இன்னைக்கு அவர் வாயிருக்குன்னு பேசலாங்க. ஆனா கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க, அதை நம்ம பார்த்தோம்.
5 வாக்குறுதியை தெளிவா கொடுத்துருக்குறாங்க.
அவர்
தூய்மை பணியாளர் நலம் அப்படின்னு ஒரு செக்ஷனே இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் இந்த செக்ஷனை தவிர இன்னொரு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. எல்லா இலாகாலையும் அரசு, தமிழக அரசுல எல்லா வாரியங்கள்லையும் 10க்கு மேற்பட்ட இலாக்கள், அதுல என்னெல்லாமோ இருக்கு. காகித ஆலைகள், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம், செப்டிக் டேங்க் கிளீன்லினஸ், மருத்துவமனையில இருக்கக்கூடிய இலாகாக்கள், இப்படி என்னெல்லாமோ வாரியங்கள்லாம் இருக்கு. அது நூற்றுக்கணக்கான அந்த வாரியங்களுக்கு 10 வருடங்களுக்கு மேல அங்கெல்லாம் ஒப்பந்த ஊழியராகவே காலம் தள்ளுபவர்களுக்கு உடனடியாக அவங்களுடைய பணி நிரந்தரம் பரிசீலனிக்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இதையெல்லாம் செவிலியர்கள், ஆசிரியர்கள், டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ், இதுலலாம் கான்ட்ராக்ட்ல இருக்காங்க பாருங்க.
ஆமாம், ஒப்பந்த தொழிலாளர்
அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து பர்மனன்ட் பண்றோம், இதை நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு இது வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. வாக்குறுதி நம்பர் 153. இந்த வாக்குறுதியை நம்பித்தானே எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையா கொள்கை முடிவுன்னு? இல்லப்பா இது கொள்கை முடிவு, இனிமே வந்தா நாமளும் அதே கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நீங்க சொல்ல இருக்க வேண்டியது தானே. இதை நாங்க மாத்துவோம், இதை நாங்க பின்வாய் எடுத்துப்போம், நாங்க இதை வந்து உங்க எல்லாரையும் வந்து பர்மனன்ட் பண்ணுவோம் அப்படின்னு மேடையில முழங்கிட்டு ஆட்சியை 4 வருஷம் அனுபவிச்சுட்டு நான் இப்ப தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி சைலண்டா நீங்க போய் இந்த ரெண்டையும், அதுவும் யாரு? உதயநிதி அவர்களுடைய தொகுதி, ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தொகுதி, உங்களுடைய தொகுதியில இது அநீதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியலையா? அநீதினா அவங்க போராடுறவங்க சொல்றது இருக்கட்டுங்க, நீங்க தாங்க சொன்னீங்க. ஸ்டாலின் ஐயா தாங்க இது மனிதாபிமானமற்ற செயல், அரசு நிர்வாகத்துக்கு அழகு அல்ல அப்படின்னு இவர் தாங்க சொன்னாரு. அப்ப என்ன கண்ணாடியை பத்தி பேசினாரு அவரு? அதை தான் கேட்கிறோம். இந்த இரட்டை நிலைப்பாட்டை தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இருந்தாலும் மறுபடி சொல்றேன், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க கொடுத்துருக்கிறீங்க, இன்சென்டிவ்ஸ், அதாவது உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், வாங்க உங்களுக்கு வந்து நாங்க பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோங்கிற மாதிரி ஒரு நிறைய இந்த ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, thank you, வரவேற்கிறோம், நன்றி கூட நான் சொல்றேன். ஆனா பணி நிரந்தரம் பண்ணீங்களா? இல்லை. தனியார் மயத்தை நீங்க மறுபடி ரத்து பண்ணீங்களா? இல்லை.
இல்லை, அது வழக்குல இருக்கு, நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க இவர் தான் எழுதினார் லெட்டர்ல, 2021 ஐயா ஸ்டாலின் லெட்டர்ல கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு காத்திராமல் உடனடியாக 12,000 பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டிருக்கிறார்.
காத்திராமல்.
அப்ப இவருக்கு தெரியுமில்ல. இப்ப வந்து அவருடைய தொகுதியிலேயே அந்த அநீதியை, அந்த மனிதாபிமானற்ற மற்ற செயலை அவங்க அரங்கேற்றிருக்கிறாங்கன்னா இந்த கொள்கை முடிவு எப்ப எடுக்கப்பட்டது? முதல் கேள்வி, எப்ப எடுக்கப்பட்டது? ஆமா ஐயா, எல்லாத்தையும் பிரைவேட் தான் ஆக்க போறோம்னு 4 வருஷம் முன்னாடியே தெரியுமா? அப்ப ஏமாத்துனீங்களா மக்களை? சமூக நீதி அது இது அப்படின்னு பேசுனீங்களே, அதெல்லாம் அப்ப என்ன சும்மா தேர்தல் நேரத்து பம்மாத்தா? 1 2 அப்ப இல்லையா? 4 வருஷம் முன்னாடி இல்லையா? இப்பதான் எடுத்தீங்களா இந்த கொள்கை முடிவை? அப்ப எப்ப சொல்றதா உத்தேசம்? ஒரு பணியை விட்டு ஒருத்தங்களை நீக்கிறீங்க, ஒப்பந்ததாரதாவே இருந்தாலும் ரெகுலரா உங்ககிட்ட சம்பளம் 15 வருஷம் சம்பளம் வாங்கினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. தங்களுடைய முழு வாழ்நாள உங்களுக்காக சாக்கடை அள்ளுறதுக்கும் சுகாதார பணிக்கும் தூய்மை பணிக்கும் அர்ப்பணிச்சவங்கெல்லாம் அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்னைக்கு சொல்லுவீங்க சார், உங்களை நான் நாளையிலேருந்து வேலைக்கு வர வேணாம்? இப்போ என் வீட்டுல வந்து பணியாள் கிடையாதுங்க.
இல்ல, அவங்க வேலைக்கு இல்ல வேலைக்கு வர வேணாம்னு அவங்க சொல்லல. அவங்க ஏற்கனவே ஒப்பந்த தொழிலாளர்கள் மகளிர் சுய உதவி குழு வழியாக தான் இருந்தாங்க.
இல்லைங்க சார், இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
அல்ல இல்ல, நீங்க அவங்க ஏற்கனவே மகளிர் நீங்க இங்க இருக்க இங்க ஒர்க் பண்ண இல்ல இங்க ஒர்க் பண்ணுவீங்க, அங்க போய் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
டெய்லி நீங்க சொன்னீங்களா சார், நாளைக்கு நீங்க தினக்கூலி தான் வாங்குறீங்க, இன்னியோட முடிஞ்சிச்சு.
இங்க இருக்கா
இன்னை தினக்கூலி தான் வாங்குறீங்க, இன்னியோட முடிஞ்சிச்சு, நாளைக்கு நீங்க வந்தா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அங்க நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அப்படி இல்லை. இங்க நீங்க மாநகராட்சி சுய உதவி குழுக்கள் மூலமாக கொடுக்கப்பட்டதை நீங்க ராம்கி நிறுவனத்துல போய் ஒர்க் பண்ணுங்க. இதுதான் டிஃபரன்ஸ். எங்களை விட அங்க பெனிஃபிட் அதிகம், லீவ் அதிகம்.
பெனிஃபிட் அதிகமா 23,000ல இருந்து 16ஆ குறைச்சு பெனிஃபிட் அதிகம்னு எப்படி சொல்றீங்க?
அது பிஎஃப்ஆ பிடிச்சிப்பாங்க, அது பின்னால வரும் உங்களுக்கு. அது இல்லாம மருத்துவம், விடுப்பு, உங்களுக்கு ஊக்கத்தொகை, உதவித்தொகை, இது மாதிரி வரதெல்லாம் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்களே.
இல்லைங்க ஐயா, இன்னைக்கு கொடுத்த ஒரு பட்டியல்லையாவது கொஞ்சம் குறைச்ச மாதிரி இருந்தது.
இல்ல, அதுலயும் சொன்னாங்க, இதுக்கும் சொன்னாங்க, ராம்கி நிறுவனமும் அவ்வளவு பண்றாங்கன்னு.
2 கேள்வி இங்க ரொம்ப கொடுமையான 2 கேள்வி வருது. அப்படின்னா நீங்க ஒப்பந்த தொழிலாளர்களா இத்தனை வருஷமா அதுல எந்த விதமான ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாமத்தான் இத்தனை நாள் இவங்களை நீங்க வேலை வாங்கிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா ஆமா,
ஒரு ஓய்வூதியமோ இல்லை, ஓய்வூதியம் கூட வேணாங்க, ஏன்னா கான்ட்ராக்ட் ஒர்க்கரு. அப்போ ஒரு ஒரு இன்சூரன்ஸு ஊழியர் நலத்திட்டம் கூட இல்லாம தான் நீங்க நம்முடைய கார்பரேஷன்ல எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? எவ்வளோ அதிர்ச்சியான ஒரு செய்தி,
அண்டை மாநிலம்.
எவ்வளோ அதிர்ச்சியான ஒரு செய்தி. இன்னைக்கு அவங்க புடிச்சுக்கிட்டு அதை கொடுப்பாங்கன்னு சொல்றீங்களே, அப்போ அவங்க புடிச்சுக்கிட்டு கொடுக்கறத ஒருவேளை கையிலேயே கொடுத்துட்டா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், வேணாம் உனக்கு எதுவுமே கிடையாது, நான் கையிலேயே கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாமே. இன்னைக்கு வேணுமா இல்லை அப்புறம் வேணுமா? வைப்பு நிதி வேணாம், இப்பவே கையில வச்சிடுறோம் அந்த சம்பளத்தை அப்படின்னு சொல்லலாமே. அந்த ஆப்ஷன் கூட இல்லையே. மூணாவது, எதுவா இருந்தாலும் இன்னிலேருந்து நாங்க வேற கம்பெனிக்கு உங்களை மாத்துறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாத்துறதுக்கு இவங்க என்ன சொத்து அவங்களுடைய இதுவா ஆடு மாடா அப்படியே ஓட்டி அங்க அனுப்புறதுக்கு? இங்க இல்ல, இனிமே அந்த தொட்டிக்கு போவா அப்படின்னு சொல்றதா? மனிதர்களுங்க, மனிதர்கள். சொல்ல போனா போர் வீரர்கள் எந்த அளவுக்கு நம்மளை காப்பாத்துறாங்களோ அதை விட ஒரு கடினமான ஒரு பணியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தினந்தோறும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களாலையும் எங்களாலையும் முடியுமாங்க? எல்லாராலையும் முடியுமாங்க? இங்க பகுத்தறிவு, சமநீதி, சமூக நீதி எல்லாம் பேசுறாங்கல்ல, என்ன ட்ரோல் பண்றாங்க. இதை நான் இங்க கேட்கிறேன். கஸ்தூரி நாளையிலிருந்து சாக்கடை அள்ள போவார்களா, மலம் அள்ள போவார்களா அப்படின்னு வாய்க்கிழிய ட்ரோல் பண்ற
இல்ல அந்த மாதிரி உங்களை மட்டும் இல்ல, இல்ல நீங்க வந்து நீங்க இன்னும் போராட்ட களத்திற்கு வரக்கூடிய பிராமணர்கள் இந்த தொழிலை செய்வார்களா அப்படின்னு கூட
அப்படின்னு கேக்குறீங்கல்ல. நான் தானே பிராமின் குரூப்பு, என்ன தானே நீங்க கேக்குறீங்க? ஐயா, உங்களுடைய அமைச்சர்கள்லாம் வந்து பிராமின்ஸ் இல்லைல்ல, அவங்கெல்லாம் போவாங்களாங்க? அப்படி கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? ட்ரோல் பண்ற இந்த அனானி கோழைகளுக்கு, இந்த போலி பகுத்தறிவுவாதிகளுக்கு ஒரு திமுக அமைச்சரோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு திமுக கவுன்சிலரோ மலம் அள்ளுவாரா என்ற கேள்வியை கேட்க தில் இருக்கா? அதை கேட்க தில் இல்லாதவன் என் ஜாதியை பேசுறதுக்கோ என்னுடைய சமூக உணர்வை பேசுறதுக்கோ என்ன உரிமை இருக்கு, என்ன தகுதி இருக்கு? நான் இவங்க எல்லாருக்கும் பிஎஃப் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், அதனால முன்னாடி பிடிச்சுக்கிறோம். நான் கேட்கிறேன், ஏன் நீங்க அரசு பணியே கொடுக்கல? ஏன் நீங்க தனியார் மயம் படுறீங்க?
நிதி இல்லைன்னு நிதி பற்றாக்குறை.
அதுதானே எது நிதி பற்றாக்குறையா? நான் அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன்.
சரி, அப்படிதான் இல்லை, எங்களால் ஹேண்டில் பண்ற அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு நிதி இல்லை அப்படின்னு தான் நான் சொல்றாங்க.
வேற நிதி எங்க
சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நிதி இல்லை,
இல்லை. ஏன்னா சமீப காலமாக பல நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. கார் ரேஸ் எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அதுக்கு ஸ்பான்சர்லாம் வராங்க.
உலகத்தரம் வாய்ந்த செயல்பாடுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு இன்றியமையாத ஒரு விஷயத்துக்கு நிதி இல்லைன்னு சொல்றது. இப்போ சொன்னீங்கல்ல ஸ்பான்சர்லாம் வராங்கன்னு, வேர்ல்டு பேங்க் ஸ்பான்சர் இதுக்கும் வருவாங்க, வந்திருக்காங்க. இதுவே NUML திட்டம் தான், இதுல நிதி இல்லை அப்படின்னு சொல்றதை வந்து எப்படி ஏற்க முடியும்? அப்போ உங்களுக்கு வந்து செலவைக்க நிதி இருக்கு, நடைப்பயணம் போக நிதி இருக்கு. இப்போ நமக்கு நாம திட்டமா? அப்போ சரி நிதி இல்லை, இதுக்கு நிதி கொடுங்கன்னு சொன்னா மக்கள் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் மக்கள் கொடுக்க மாட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் தான் இருக்க முடியும். அந்த நாங்கள் மக்கள் கொடுக்குற நிதி இந்த பணியாளர்களுக்கு நேரடியாக போய் சேருதுங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரும் தருவாங்க. ஆனால் இது எங்கெங்கேயோ தடைப்பட்டு இடைத்தரகர்களுக்கு போய் சேருது. இந்த தனியார் கான்ட்ராக்டில் கூட இது நேரடியான கான்ட்ராக்ட் கிடைச்சுதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வர்றதுனால தான் மக்கள் வந்து இதை வேற விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டதை தான் சொல்றாங்க.
பள்ளிக்கூடத்து பக்கத்துலயும் கோயில் பக்கத்துலயும் சாராய கடை இருக்கக்கூடாது. இந்த அரசில் இருக்கக்கூடிய அழுக்க விட வாங்க, அந்த சாக்கடையில அழுக்கு அதிகமா இருக்க போகுது.
அமைச்சரவை கூடி முடிவெடுத்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து அறிவிக்கிறாங்க. நாங்கள் இன்னும் அறிவிப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.